வணக்கம் மக்களை, கடந்த சில வாரங்களுக்கு முன்பு டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியாகி பயங்கரமான பட்டை கலப்புன்னே சொல்லலாம். தென்னிந்திய தமிழகத்தை தாண்டி தென்னிந்திய அளவிலும் ஒரு மாபெரும் சூப்பர் படமாக வெளியாகி இருந்தது. அந்த நிலையில் வந்து மற்ற மொழி டைரக்டர்ஸ் நடிகர்கள் அனைவருமே வந்து பாராட்டி தள்ளியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அதையடுத்து கன்னட சூப்பர் ஸ்டார் கிச்சா சுதீப் அவர்கள் படம் வேற லெவலில் அல்டிமேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் இயக்குனர் ராஜமௌலி அவர்கள் படம் இந்த மாதிரியான ஒரு படம் சூப்பராக அமேசிங்காக வந்திருக்கு, இந்த மாதிரியான டைரக்டரை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பரான ஒரு ட்விட்டை ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த நிலையில் ரொம்ப மனமுருகி ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தார் அபிஷன் ஜீவந்த் அவர்கள். தற்போது டூரிஸ்ட் ஃபேமிலி என்னதான் சில வாரங்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆகி தற்போது வேற மற்ற படங்கள் தேட்டரில் ரிலீஸ் ஆகியிருந்தாலுமே இன்னும் பட்டையை கிளப்புதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவல் வந்து அபிஷன் ஜீவந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன நடந்த உண்மையான சம்பவம் அப்படின்னா வந்து, நான் ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு திரும்புறதுக்காக ஆட்டோவில் நான் ஏறி இருந்தேன். ஸோ அந்த நிலையில் அந்த ஆட்டோவில் வந்து முகைமலை பாடல் வந்து ஓடிக்கிட்டு இருந்தது. அதை ரொம்ப ரசித்து ருசித்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். உடனே சரி நம்மளுடைய படத்தினுடைய பாட்டு தானே அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட நான் பேச்சை கொடுத்து, அண்ணா இந்த படம் பார்த்தீங்களாண்ணா, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். தம்பி டூரிஸ்ட் ஃபேமிலியா தம்பி, அந்த படம் நான் 3 முறைக்கு மேலே தேட்டரில் பார்த்துட்டேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த மகிழ்ச்சியில் தாங்க முடியாத நான் ஸோ அந்த இடத்துல வந்து என்னுடைய மாஸ்க் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு, அண்ணா அந்த படத்தை எடுத்த டேரக்டர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். உடனே அந்த மகிழ்ச்சியில் மூழ்கி படத்து மீதான இருக்கிற அன்பை வந்து என் மேலே வெளிப்படுத்தியிருந்தார். தம்பி நீங்களும் அந்த டேரக்டர் சூப்பராக படம் எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப பாராட்டினார். இந்த பாராட்டு எனக்கு ரொம்ப ஒரு இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான பாராட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்.